வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சாணக்கியரோட ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த 7 நாள் சவால். உங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கிற போரை ஜெயிக்கிறதுக்கு இது ஒரு சரியான வழி. உண்மையா சொல்றேன், இந்த பயணம் உங்க வாழ்க்கையே மாத்த போகுது. ஏன் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு, நான் ஏன் இவ்ளோ கஷ்டப்படுறேன், இந்த மாதிரி கேள்விகள் உங்க மனச குடஞ்சிட்டே இருக்கா? என்னடா இது, நமக்கு மட்டும் ஏன் ஒரு வழி பிறக்க மாட்டேங்குதுன்னு தோணுதா? கவலையே படாதீங்க, அதுக்கான பதில் இன்னைக்கு நமக்கு கிடைக்க போகுது.
ஒரு நாளைக்கு நம்ம மனசுல சராசரியா 60,000 எண்ணங்கள் வருதுன்னு அறிவியல் சொல்லுது. ஆனா இதுல ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்ன தெரியுமா? அதுல 90%, ஆமா 90% எண்ணங்கள் வெறும் குப்பைதான். நேத்து நடந்த கவலை, முன்னாடிப்பட்ட அவமானம், நாளைக்கு என்னாகுமோங்கிற பயம், இப்படி நம்ம மனசைய ஒரு குப்பை தொட்டியா மாத்தி வச்சிருக்கோம். இப்படி இருந்தா தெளிவான ஒரு முடிவு எப்படி எடுக்க முடியும் சொல்லுங்க?
இங்கதான் சாணக்கியரோட ஒரு பொன்னான வார்த்தை வருது. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு மனுஷன் பலவீனமான ஆயுதத்தாலேயோ இல்ல சின்ன படையாலேயோ தோத்து போறது இல்லையா, அவனோட மனசுல இருக்கிற குழப்பம்தான் அவனை முதல்ல தோற்கடிக்குது. பாத்தீங்களா, அசல் போரே நமக்கு உள்ளதான் நடக்குது. அந்த போரை ஜெயிக்கிறது எப்படின்னு தான் இப்ப பாக்க போறோம்.
சரி வாங்க, நம்ம பயணத்தோட முதல் கட்டத்துக்குள்ள போகலாம். முதல் 3 நாட்கள். இது நம்ம மனசுக்கு ஒரு வலுவான அடித்தளம் போடுறதுக்கான நேரம்.
முதல் நாள் சுய ஆய்வு கலை. இதுக்கு ஒரு சின்ன கதை இருக்கு. சந்திரகுப்தர் ஆரம்ப காலத்துல நேரா போய் தலைநகரத்தை தாக்கி பெரிய தோல்விய சந்திச்சார். அப்போதான் அவர் ஒரு முக்கியமான பாடத்தை கத்துக்கிட்டார்.
ஒரு அம்மா தன்னோட குழந்தைக்கு சூடான கஞ்சிய கொடுத்துட்டு நேரா நடுவுல கை வைக்காத, ஓரத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுன்னு சொன்னாங்க. இத பார்த்த சந்திரகுப்தருக்கு புரிஞ்சிடுச்சு, ஆமா, எந்த பிரச்சனையும் நேரா நடுவுல போய் முட்டக்கூடாது, முதல்ல நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது ஓரங்களை சரி செய்யணும்.
சோ இன்னைக்கு உங்களுக்கான வேலை இதுதான். முதல்ல உங்க பிரச்சனைகளை எல்லாம் ஒரு லிஸ்ட் போடுங்க. வேலை, உறவுகள், பணம், எதுவா வேணா இருக்கலாம். அடுத்து இதுல எது உங்க கண்ட்ரோல்ல இருக்கு இல்லன்னு பிரிங்க. கடைசியா உங்க கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரு சின்ன விஷயத்த மட்டும் இன்னைக்கு சரி பண்ணுங்க. அவ்வளவுதான். இந்த சின்ன வெற்றி உங்களுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும்.
ரெண்டாவது நாள் நாம கத்துக்க போறது வியூக மௌனத்தோட சக்தி. அமைதியா இருக்கிறது பலவீனம் இல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம்.
சாணக்கியர் அழகா சொல்றாரு, உன் திட்டங்களை நாக்கு நுனிக்கு கொண்டு வராத, அது செயலாகிற வரைக்கும் மனசுக்குள்ளேயே ரகசியமா இருக்கட்டும்னு. ஏன்னா நம்ம திட்டத்தை பத்தி வெளியில சொல்லிட்டாலே பாதி ஜெயிச்ச மாதிரி ஒரு உணர்வு வந்துரும். அது மட்டும் இல்ல, தேவையில்லாத எதிர்மறை விமர்சனங்களும் வரும். சோ அமைதியா இருங்க. அப்போ ரெண்டாவது நாளுக்கான உங்க பணி என்னன்னா, இன்னைக்கு உங்க புது திட்டங்களை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்து ஒரு சின்ன சிரிப்போட பதில் சொல்லுங்க. முக்கியமா நீங்க அமைதியா இருக்கும்போது உங்க மனசு என்ன பேசுதுன்னு கவனிங்க. உங்க சக்தியும் கவனத்தையும் சேமிச்சு வைங்க.
மூணாவது நாள் தள்ளி போடுற பழக்கத்தை எப்படி ஜெயிக்கிறதுன்னு பார்க்க போறோம். நீங்க எவ்ளோ பெரிய அறிவாளியா இருந்தாலும் சரி, சோம்பேறித்தனம் உங்களை தோற்கடிச்சிடும்.
இதுக்கு சாணக்கியர் ஒரு எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த ஃபார்முலா சொல்றாரு. நாளைக்கு செய்ய வேண்டியத இன்னிக்கே செய், இன்னைக்கு செய்ய வேண்டியத இப்போதே செய். அவ்வளவுதான். ஒரு நாள் தாமதம் பண்ணியிருந்தா கூட சந்திரகுப்தர் ஒரு கோட்டையே இழந்திருப்பார். சோ செயல்பாடு இப்போதே தேவை.
ஓகே, இப்போ நம்ம சவாலோட ரெண்டாவது பகுதிக்கு வந்தாச்சு. இங்க நமக்கு உள்ளேயும் வெளியேயும் இருக்கிற எதிரிகளை எப்படி சமாளிக்கிறதுன்னு பார்க்க போறோம்.
நாலாவது நாள் நச்சு மனிதர்களை அடையாளம் காண்பது. நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். குறிப்பா கனவு திருடர்கள் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இவங்க யாருன்னா நம்ம லட்சியத்தை பார்த்து கிண்டல் பண்றவங்க, நம்ம மனசுல சந்தேகத்தை விதைக்கிறவங்க. சாணக்கியர் என்ன சொல்றாருன்னா, இவங்க விஷ பாம்பை விட மோசமானவங்கன்னு எச்சரிக்கிறார். பார்த்து நடந்துக்கோங்க. சோ இன்னைக்கு உங்க வேலை இதுதான். ஒரு சமூக தணிக்கை பண்ணுங்க. உங்க சமீபத்திய அழைப்புகள், செய்திகள் எல்லாம் பாருங்க. யார உங்க சக்தியை உறிஞ்சுறாங்க, யார உங்களை ஊக்குவிக்கிறாங்கன்னு கண்டுபிடிங்க. இன்னைக்கு ஒரே ஒரு எதிர்மறை ஆள்கிட்ட இருந்து விலகி இருக்க ஒரு சின்ன ஸ்டெப் எடுங்க. அது அவங்கள முடக்கிறதா இருக்கலாம், இல்ல கொஞ்சம் தள்ளி இருக்கிறதா இருக்கலாம்.
ஐந்தாவது நாள் நம்மளோட மிகப்பெரிய உள் எதிரி, அதாவது பயத்தை எப்படி ஜெயிக்கிறதுன்னு பார்க்க போறோம்.
ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. பயம்ங்கிறது ஒரு இருட்டு அறை மாதிரி. அந்த அறைய பார்த்து ஓடினா அது நம்மள துரத்திட்டே இருக்கும். ஆனா செயல்ங்கிறது ஒரு விளக்கு மாதிரி. அந்த விளக்கை ஏத்திட்டா இருட்டு தானா காணாம போயிடும். சிம்பிள். பயத்தை எதிர்கொள்ளுங்க, அது ஓடி போயிடும். ஆக இன்னைக்கு உங்க பணி, நீங்க பயப்படுற ஒரே ஒரு விஷயத்த இன்னைக்கு செஞ்சே ஆகணும். சரி, செஞ்சா என்னாகும்? ரொம்ப மோசமா என்ன நடக்கும்னு யோசிங்க. அத மனதளவுல ஏத்துக்கோங்க. அப்புறம் கண்ணாடி முன்னாடி நின்னு இன்னைக்கு என் பயத்தை நான் ஜெயிப்பேன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. நீங்க ஜெயிப்பீங்க. சூப்பர். இப்ப நம்ம பயணத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்தாச்சு. இங்கதான் நம்ம போட்ட அடித்தளம், ஜெயிச்ச பயம் எல்லாம் சேர்ந்து நம்மள ஒரு தேர்ச்சி பெற்றவரா மாத்த போகுது.
ஆறாவது நாள் சிங்கத்தோட கவனம். ஒரு சிங்கம் எப்படி தன்னோட இரைய மட்டும் குறிவச்சு தாக்குமோ அந்த மாதிரி அசைக்க முடியாத கவனம் நமக்கு வேணும்.
இதுக்கு ஒரு பிரபலமான கதை இருக்கு. சாணக்கியர் சந்திரகுப்தர் கிட்ட வில்வித்தை கத்துக் கொடுக்கும்போது கேட்டாரு, உனக்கு என்ன தெரியுதுன்னு.
மத்தவங்கெல்லாம் மரம், இலை, வானம்னு சொன்னாங்க. ஆனா சந்திரகுப்தர் சொன்ன ஒரே பதில், பறவையோட கண் மட்டும்தான் தெரியுது. இதுதான் கவனம். உங்க இலக்கு மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியணும், மத்த எதுவுமே தெரியக்கூடாது.
இப்போ ஏழாவது நாள் நம்ம சவாலோட உச்சகட்டம். நம்ம மன சாம்ராஜ்யத்தை ஆழ போற நாள்.
சாணக்கியர் சொல்ற இறுதி தத்துவம் என்னன்னா, தன் மனச ஜெயிச்சவன் சிம்மாசனத்துல உட்கார்லனாலும் அவன் தான் அந்த உலகத்துக்கே சக்கரவர்த்தி. பாத்தீங்களா, உண்மையான சக்தி வெளியிருந்து வர்றதில்ல, அது நமக்கு உள்ளிருந்து நம்மள நாமளே ஆள்றதுல இருந்து தான் வருது.
அவ்வளவுதான். மனசுல இருந்த குழப்பம், குப்பை எல்லாத்தையும் நீக்கி ஒரு தெளிவான மனசோட ஒரு ராஜாவா நிக்கிறீங்க. இந்த 7 நாள் பயணம் ஒரு அற்புதமான மாற்றம்.
இப்போ உங்களுக்கு உள்ள இருக்கிற அந்த அரசனோ அல்லது அரசியோ கண் முழிச்சிட்டாங்க. சொல்லுங்க, உங்களோட முதல் கட்டளை என்ன? அதிகாரம் இனி உங்க கையில. உங்க ராஜ்யத்தை ஆளத் தொடங்குங்க. நன்றி.